இதுல ஒரு பாஸ்போர்ட் எடுக்கணுமெண்டா ஒரு ஆறு நாள் கிட்ட இப்ப வந்த ஒரு ஆள் இருக்கணும். அப்ப புள்ளைகளோட வந்தா எங்க படுக்கிறது, எங்க சாப்பிடுறது, எங்க பாத்ரூம் போகுது?
வீட்டில் உள்ள கழிவறையை விட மிக மோசமாக இருக்கும் ஒரு சாக்கடை. அந்த இடத்தில் இந்த மக்கள் படுத்து உறங்குகின்றனர். தங்களுடைய பிள்ளைகள், ஐந்து வயது குழந்தை, ஒரு நாளைக்கு இருபத்தைந்து வழங்கப்படுமாக இருந்தால் அறுநூறாவதாக நிற்கும் நபர் எத்தனையாவது நாள் இந்த கடவுச்சீட்டை பெற்றுக் கொள்வார்?
கடைசி வரைக்கும் இப்படியான அரசாங்கத்துக்கு இனி ஓட் போடாதீங்க. எங்கட புள்ளைகள், எங்கட எதிர் எதிர்காலம் கட்டாயம் நாங்க தான் பார்த்து கொள்ளணும். அதால திரும்ப அந்த மடையல் வேலை செய்யாதீங்க.
ஐயா காட்டுங்க
மேக்ஸ் கிளீனை தரும் மூன்று கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி முப்பது ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
முதல்ல இருந்த எங்களுக்கு பிரச்சனை இருந்தது. அப்ப அந்த பிரச்சனை முடிய இப்ப கேஸ் இல்லாம இருந்தது, பெட்ரோல் இல்லாம இருந்தது, இப்ப பாஸ்போர்ட் இல்லாம இருக்கு. இப்ப இதுல ஒரு பாஸ்போர்ட் எடுக்கணுமெண்டா ஒரு ஆறு நாள் கிட்ட இப்ப வந்த ஒரு ஆள் இருக்கணும். அப்ப புள்ளைகளோட வந்தா எங்க படுக்கிறது, எங்க சாப்பிடுறது, எங்க பாத்ரூம் போகுது? இதுதான் எங்கட நாட்டுல அரசாங்கம். இனி நாங்க இப்படி அரசாங்கத்துக்கு ஓட் போடணுமா? கொஞ்சம் யோசி யோசிச்ச பாருங்க நீங்கள். கடைசி வரைக்கும் இப்படியான அரசாங்கத்துக்கு இனி ஓட் போடாதீங்க. எங்கட புள்ளைகள், எங்கட எதிர் எதிர்காலம் கட்டாயம் நாங்க தான் பார்த்து கொள்ளணும். அதால திரும்ப அந்த மடையல் வேலை செய்யாதீங்க.
ஐயா காட்டுங்க இலங்கையினுடைய குடியகல்வு குடிவரவு திணைக்களத்தின் முற்பகுதியில் இதில் நாங்கள் கூற எடுத்துக்கொண்ட கருத்து என்னவென்று சொன்னால், வவுனியா மாவட்டத்தில் ஒரு நாட்கு இருபத்தி ஐந்து பாஸ்போர்ட் மட்டும், அதாவது கடவு சான்றிதழ் மட்டும் வழங்கப்படுகிறது. இந்த கடவு சான்றிதழ் இங்கு பெற்றுக்கொள்வதற்காக ஏறத்தாழ அறுநூறு எழுநூறு பேர் இங்கு வந்திருக்கிறார்கள். ஒருவருக்கு ஒரு நாளைக்கு இருபத் ஒரு நாளைக்கு இருபத்தைந்து வழங்கப்படுமாக இருந்தால் இங்கு அறுநூறாவது அறுநூறாவதாக நிற்கும் நபர் எத்தனையாவது நாள் இந்த கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்வார்? ஆகவே இந்த கான்களை பார்த்தீர்கள் என்று சொன்னால் சாக்கடை, அதாவது ஒரு வீட்டில் உள்ள கழிவறையை விட மிக மோசமாக இருக்கும் ஒரு சாக்கடை. அந்த இடத்தில் இந்த மக்கள் படுத்து உறங்குகின்றனர். தங்களுடைய பிள்ளைகள், ஐந்து வயது குழந்தை, அறுபத்தைந்து வயது முதியவர் என்று எல்லாத்தையுமே வைத்துக் கொண்டு இங்கு ஏழு நாள் எட்டு நாள் இருக்கும் பொழுது அவங்களுக்கு வாந்தி பேதி, கோலரா, ஏனைய அனைத்து வருத்தங்களும் வரும். ஆகவே இதுக்கு ஒரு ஒரு முக்கியமான தீர்வை மக்களாகிய நாங்கள் எடுத்திருக்கிறோம். இந்த தீர்வுக்கு நாங்கள் பாஸ்போர்ட் ஆபீஸ்ல இருக்கிற கடவுச்சீட்டு அதிகாரி ஒருவரை கூப்பிட்டு அவருக்கு இந்த விளக்கத்தை கொடுப்பதற்காக முற்பட்டோம். எவ்வளவோ முயற்சி செஞ்சும் எடுக்கவில்லை. அதாவது உதாரணத்துக்கு நாங்கள் இன்று பாஸ்போர்ட் எடுப்பதற்கு இரண்டு நாள் வந்து காணறியில் படுத்து கிடக்கிறோம்.
அதே நேரத்துல இந்த விஷயத்துக்கான தீர்வு எங்கள்கிட்ட இருக்கு, ஒரு அரை மணித்தியால தீர்வு. அதாவது நாங்கள் இதுல திட்டமிட்டு இருக்கோம் எப்படி என்று சொன்னா, இருபத்தஞ்சு பேருக்கு தாங்க பிரச்சனை இல்லை, ஆனா இதுல இருக்கிற அறுநூறு பேரையும் வீட்டை அனுப்புங்க. அனுப்பி போட்டு ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு பேருக்கு மட்டும் தாங்க. ஒன்று டோக்கன் முறையை கொண்டு வாங்க, அப்படி இல்லையேண்டா எங்கள்கிட்ட தாங்க. ஒரு ஆள்கிட்ட ரெண்டு பாஸ்போர்ட் காப்பி எடுத்து முன்னுக்கு நிக்கிற அவரோட பேர் எழுதி ஒரு பாஸ்போர்ட் காப்பியில ஒன்று என்று குறிப்பிடப்பட்டு இன்னொரு பாஸ்போர்ட் காப்பிலையும் ஒன்று என்று குறிப்பிடப்பட்டு, ஒன்று நாங்கள் பாஸ்போர்ட் ஆபீஸுக்குள்ள கூட கொடுக்குறோம், ஒன்று நாங்க வச்சிருக்கிறோம். அப்படி ஆயிரம் பேர் பேரையும் எழுதி எடுத்துக்கொண்டு இந்த அதாவது பாஸ்போர்ட் ஆபீஸின் முன்பக்கத்தின் விளம்பர பலகையில ஒவ்வொரு நாளும், அதாவது நாளை முப்பதாம் தேதி இருபத்தஞ்சு பேருக்கு பாஸ்போர்ட் வழங்கப்படும். மறுநாள் அதாவது திங்க சனி ஞாயிறு லீவ், திங்களும் லீவாக இருந்தால் செவ்வாய்க்கிழமை இருபத்தஞ்சு பேருக்கு வழங்கப்படும் என்று இங்கிருக்கும் ஆயிரம் பேருடைய பேர்களையும் எழுதி ஓட்டுறோம். எட்டின பிறகு அவங்க திங்கக்கிழமை என்றா திங்கக்கிழமை வந்து பெறுவாங்க, செவ்வாண்டா செவ்வாய் வந்து பெறுவாங்க, வியாழன் என்றா வியாழன் வந்து பெறுவாங்க. ஆகவே அவங்க அந்த நேரத்துல வந்து ஒன்பது மணிக்கு பாஸ்போர்ட் எடுத்துட்டு ரெண்டு மணிக்கு வீட்டை போகலாம். பத்து நாளைக்கு இங்கே படுத்து உறங்க வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லை. ஆகவே இதுக்கு நாங்க இந்த விஷயத்தை எங்களுடைய பாஸ்போர்ட் அதிகாரிகளோட கதைக்கிறதுக்கு அப் அப்படி கதைச்சு இதுக்கு ஒரு தீர்வை கண்டு தர வேண்டியது அதாவது வவுனியா மாவட்டத்தில் இருக்கிற ஒவ்வொரு எம்பியிலையும் கருத்துக்கள், அதாவது இவங்கள் நீங்க இதை செய்யுங்க நாங்க இதை செய்யறோம் தாரம் என்று ஜனாதிபதி எலெக்ஷன் கிட்ட வந்த உடனே கேஸுக்கு போலின், அதே மாதிரி பெட்ரோலுக்கு போலின், ஏனைய உணவுப் பொருளுக்கு மாறி இங்க இப்ப பாஸ்போர்ட்டுக்கும் போலின் வந்துட்டு பாத்தீங்கன்னா இன்றைக்கு ஆயிரம் பேருக்கு மேல வந்து வெளியில இருக்காங்க. இவங்க எப்ப வீட்டை போவாங்க? இந்த விஷயத்த நாங்கள் பொறுப்புல இருக்கிற அதிகாரிகளுக்கு அறிய தருகிறோம். உடனடியாக எங்களோட கலந்து ஆலோசிச்சு இதுக்கு ஒரு முடிவு தரும்படி மாண்புமிகு ஜனாதிபதி மாண்புமிகு ஜனாதிபதி அவர்கள் ரணில் விக்ரமசிங்க அவர்களிடமே கேட்டுக்கொள்கிறோம். உடனடியாக இதுக்கு எங்களுக்கு ஒரு தீர்வு தருமாறு.